தமிழும் தமிழ் தேசியமும் சொல்லிட்டு பல போராட்டங்கள் இருக்கு. ஆந்திரால 20 பேர் சுட்டு கொண்டப்போ அமைதியா இருந்தார். கிட்டத்தட்ட 750 மீனவர்களை சுட்டு கொண்டப்போ அமைதியா இருந்தார். 1.5 லட்சம் தமிழர்களை சுட்டுக் கொள்றப்போ போலியான ஒரு உண்ணாவிரதத்தை இருந்தாரு திரு திருமாவளவன் அவர்கள். இப்போ ஈழ அரசியலை பேசினா இங்க என்ன ஓட்டா வரப்போகுதுன்னு பேசக்கூடிய நிலைக்கு தமிழ் தேசியம் அவருடைய உடம்பிலிருந்து அவருடைய மூளையிலிருந்து நீர்த்து போயிடுச்சு. மே 18 தமிழ் தேசிய மாநாடு நடத்துறாருன்னா இது ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டா தான். தமிழ் தேசியம்னு பேசி ஒரு போலி கூட்டம் வருது அப்படின்னு சொல்றாரு. அந்த போலி கூட்டம் நாம தமிழ் தேசியம் பேசுறப்போ அவர்கள் அரசியல் இருந்தார்களானே தெரியாது. எங்க தாத்தா அரசியல் பண்றப்ப கூட தான் திருமாவளவன் பிறந்தாரான்னு எனக்கு தெரியல.
தெரியல. ஆமா,
இதெல்லாமா ஒரு வாதம்
உங்களுக்கு உண்மையாவே தமிழ் தேசியத்தின் மீது ஆர்வம் இருந்தால், உண்மையாலே தமிழ் தேசியத்தை ஆதரிக்கக்கூடிய ஒரு தலைவராக இருந்தீங்க அப்படின்னா தேர்தலுக்கு முன்னாடில இந்த தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு நடத்தணும். ஆனா இவரால் அதை செய்ய முடியாது. ஏன்னா அவருடைய முதலாளிகள் எப்படி ஒத்துப்பாங்க?
இல்ல? ஈழ விடுதலைன்னு ஒரு விடுதலையை ஆரம்பிச்சு சின்ன வயசுல இருந்து தன்னோட கனவு விடுதலை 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 என்ற கனவோடு இருந்த ஒரு இளைஞன் ஒரு மாபெரும் இயக்கத்தை கட்டி ஒரு நாட்டையே கட்டி ஆண்ட ஒருத்தர் மீது எவ்வளவு பெரிய ஒரு பழியை நீங்க சுமத்துறீங்க.
கண்டிப்பா வன்மம் பாரு, எவ்வளவு ஒரு பெரிய வன்மம்.
எப்படிப்பட்ட, அதுவும் எதுக்காக பேசுறாராம்? பெரியார் மட்டும்தான் பண்ணாருன்னு இங்க எல்லாம் பேசுறாங்க. பெரியார் மட்டும் பண்ணல, இங்க இவ்வளவு பெரியார் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இங்க ஒரு கூட்டம் பேசுது. பிரபாகரன் மட்டும்தான் போராடினாரா? அங்க இருந்த கரும்புலி போரா இல்லையா, அங்க இருந்த அந்த வீரர் போரா இல்லையா, இந்த வீரர் போரா, ஒட்டுமொத்தமா நீங்க பிரபாகரன் சொல்ல அதே மாதிரிதான் நாங்க ஒட்டுமொத்தமா பெரியாருன்னு சொல்றோம். ஏன் அயோக்கிய பையன் மாதிரி பேசக்கூடாது?
ஒரு திருநங்கை வேட்பாளரை வந்து அடையாளப்படுத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு இந்தியாவிலேயே செய்யக்கூடிய ஒரு வரலாற்று சாதனையை நாம் தமிழர் கட்சி செய்து அப்படின்னா அதற்கு என்ன ஒரு காரணம்? LGBTQ என்று ஒரு காரணத்தை உள்ளே புகுத்தி இன்னொரு தமிழ் தேசியவாதி நாம் தமிழர் கட்சியின் மீது ஒரு இழிவுகளை சுமத்துகிறார். அப்போ தமிழ் தேசியவாதிகளே தமிழ் தேசியத்தை எதிர்ப்பதுதான் இந்த தேர்தல்ல அரசியலாக நீங்க செய்றீங்கன்னா அப்ப யாருடைய கைக்கூலியாக நீங்க மாறி இருக்கீங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு இல்லையா? உலகெங்கும் வாழும் அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். அனைவராலும் கைவிடப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் மக்கள் நாம் என்கிற மேதகு அவர்களின் மொழியை உள்வாங்கி திக்கற்று நிற்கும் மக்களுக்கு திசை காட்டும் வழிகாட்டியாக உருவாக்கப்பட்டதுதான் இந்த கலங்கரை ஊடகம். YouTube, Instagram, Twitter, Facebook, TikTok என அனைத்து வகையான தளங்களிலும் இயங்கக்கூடிய இந்த கலங்கரை ஊடகத்தை 195 நாடுகளிலும் வாழக்கூடிய தமிழ் மக்கள் கலங்கரை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து தங்களுடைய ஆதரவை தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம் தம்பி, நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கேன் தம்பி. இப்போ வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தேசிய அரசியலில் நானும் இருக்கேன் அப்படின்னு, நானும் ரவுடி தான் அப்படின்னு வடிவேல் மாதிரி வந்து பாத்தீங்கன்னா திருமா அவர்களும் தமிழ் தேசிய எழுச்சி மாநாடுன்னு ஒண்ணு நடத்திருந்தாரு. தேர்தலுக்கு முன்னாடி தமிழ் தேசியத்தை பேசிடுவாரோ திருமா அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட வேளையில தேர்தலுக்கு முன்னாடி இல்லைங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. சோ அவருடைய தமிழ் தேசிய அரசியல் பற்றியும், அது மட்டுமல்லாமல் நடப்பு கால அரசியல்கள்ல பல விஷயங்கள் நடக்குது, அது குறித்தும் ஒரு முழுமையான அலசலாக தான் இந்த காணொலியை நம்ம பார்க்க போறோம்.
இல்லை, திருமாவளவன் வந்து தமிழ் தேசியவாதியான்னு கேட்டிங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் தமிழ் தேசியம் பேசியதில் அவரும் ஒரு நபர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. ஆனால் அவர் வந்து இப்போ பேசுறது வந்து தமிழ் தேசியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் ஐயா மணியரசன் அவர்கள் சொல்றது போல அது ஒரு கருவட்டு சாம்பார், தமிழ் தேசியம் ப்ளஸ் திராவிடம், அதில் திராவிடத்துக்கு தான் அதிக முக்கியத்துவம், தமிழ் தேசியம் ஒரு ஊர்கா மாதிரி தொட்டுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தேர்தலின் போது தமிழ் மீது ஆர்வமான இளைஞர்கள் யாராவது ஒரு பக்கம் சேர்றாங்கன்னா அந்த நேரத்தில் தமிழ் தேசியம் பேசுறது, தமிழ் தேசியத்தை ஒரு குழப்பும் கொள்கையாகவே திரு திருமாவளவன் அவர்கள் வச்சுட்டு இருக்காரு.
அதுவும் தேர்தலின் போது மட்டும்
ஆனால் அவருடைய முழு கொள்கை திராவிடம் தான். திராவிடத்தை யாராவது எதிர்த்தாங்கன்னா நான் தான் முதல் அடியாள் வந்து நிற்பேன், அந்த இடத்துல அந்த திராவிடத்தை எதிர்த்து பேசுகிறவங்கள நான் தான் முதல்ல சண்டை போடுவேன்னு சொல்லுவார். ஆனால் தமிழையோ தமிழ் தேசியத்தையோ யாராவது எதிர்த்தாங்கன்னா வாயை மூடிட்டு அமைதியாக இருப்பார் திரு தொல் திருமாவளவன் அவர்கள். இதுதான் அவரோட அரசியல் நிலைப்பாடாக இருந்திருக்கு. அந்த சூழலில் தமிழ் தேசியம் ஈழ விடுதலை அப்படின்னு சொல்லிட்டு பேசிய திருமாவளவன் அவர்கள் வந்து திரு ராஜபக்சே அவர்களை போயிட்டு பார்க்குறாரு. போய் பார்த்துட்டு அங்கே வந்து கை கோர்த்தது மட்டும் இல்லாமல் அங்கேருந்து பரிசு பொருட்களை பெற்றுட்டு வராரு.
கை கோக்குறாரு. ஆமா,
ராஜபக்சே யார் அப்படின்னு பார்க்குறப்போ இப்போ அண்மையில் ஒரு புத்தகம் ஒன்று பார்த்தேன், ஈழம் வந்தவர்களும் சென்றவர்களும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் படித்தேன். அந்த புத்தகத்தோட முதல் வரிகளே என்ன சொல்லுதுன்னா, ராஜபக்சே வேற ஒரு நாட்டில இருந்து வராரு, மே 14ஆம் தேதி வராரு. வந்து அந்த ஏரோப்ளைன்லேருந்து கீழே இறங்கி ஈழ மண்ணை முத்தமிடுறாரு. முத்தமிட்டு எழுந்து அவருடைய இரு கரங்களை தூக்கி சொல்றாரு, இதுக்கப்புறம் இன்னைக்கு தான் இந்த ஈழ மண்ணுக்கான விடுதலை நாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஏன்னா அவர் முன்கூட்டியே முடிவு பண்ணியாச்சு, உலக அரசியல் சேர்ந்து முடிவு பண்ணியாச்சு, இந்த நாளில் ஈழ மக்கள் ஈழ விடுதலை போராட்ட வீரர்களை கொன்றொழிக்க போறோம்னு முடிவு பண்ணியாச்சு.
குடிக்கணும். ஆமா,
கீழே வந்து முத்தமிடுறாரு. அந்த ராஜபக்சேவை உண்மையிலேயே தமிழ் மீதும் தமிழ் தேசிய இனத்தின் மீதும் தமிழ் தேசிய கொள்கையின் மீதும் ஆர்வமுள்ள இளைஞர் யாராவது ஒருவர் கண்ணில் ராஜபக்சே அவர்கள் பட்டிருந்தா என்ன நடந்திருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? குறவழியை பிடிச்சி கொன்னிருப்பான்.
நிச்சயமா
ஆனா இங்க திருமாவளவன் என்ன பண்ணாருன்னா, அன்பு பரிசு பொருட்களை வாங்கி வந்து ராஜபக்சே எனக்கு கை கொடுத்தாருன்னு சொல்லிட்டு பெருமையா பேசினவர் தான் தமிழ் தேசியவாதிய
கொடுத்தாருன்னு ஒத்துக்கல அவரு. அவர் வந்து நான் நின்ன கைய புடிச்சு இழுத்தாரு அப்படின்னு.
கையை பிடிச்சி இழுத்தாரு அப்படின்னு சொல்லி. இவரா தமிழ் தேசியவாதி, இதுதான் தமிழ் தேசியமா அப்படின்னு இருக்கு. தமிழும் தமிழ் தேசியமும் சொல்லிட்டு பல போராட்டங்கள் இருக்கு. அங்க ஆந்திரால 20 பேர் சுட்டு கொன்னப்போ அமைதியா இருந்தார். கிட்டத்தட்ட 750 மீனவர்களை சுட்டு கொன்னப்போ அமைதியா இருந்தார். 1.5 லட்சம் தமிழர்களை சுட்டு கொல்றப்போ போலியான ஒரு உண்ணாவிரதத்தை இருந்தாரு திரு திருமாவளவன் அவர்கள். இப்படி இப்போ இங்க என்ன ஈழ அரசியல் பேசி இங்க என்ன ஓட்டா வரப்போகுது, ஈழ அரசியலை பேசினா இங்க என்ன ஓட்டா வரப்போகுதுன்னு பேசக்கூடிய நிலைக்கு தமிழ் தேசியம் அவருடைய உடம்பிலிருந்து அவருடைய மூளையிலிருந்து நீர்த்து போயிடுச்சு. திராவிடம் தலைக்கு ஏறிடுச்சு.
ஆமா,
அவர் வந்து இன்னைக்கு தமிழ் தேசிய மாநாடு மே 18 தமிழ் தேசிய மாநாடு நடத்துறாருன்னா இது ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டா தான். தமிழ் தேசியம்னு பேசி ஒரு போலி கூட்டம் வருது அப்படின்னு சொல்றாரு. அந்த போலி கூட்டம் நாம தமிழ் தேசியம் பேசுறப்போ அவர்கள் அரசியலில் இருந்தார்களானே தெரியாது அப்படின்னு சொல்றாரு. எங்க தாத்தா அரசியல் பண்றப்ப கூட தான் திருமாவளவன் பிறந்தாரான்னு எனக்கு தெரியல.
தெரியல. ஆமா,
இதெல்லாமா ஒரு வாதம்.
இன்டலெக்சுவல் திருமாவளவனுக்கு மூளை மங்கி விட்டதா என்ற ஒரு கேள்வி இருக்கா இல்லையா?
இல்ல, இன்னொன்னு மே 18 வந்து தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு நடத்தி என்ன கிடைக்க போகுது அப்படின்ற கேள்வி இருக்குல்ல. உங்களுக்கு உண்மையாவே தமிழ் தேசியத்தின் மீது ஆர்வம் இருந்தால், உண்மையாலே தமிழ் தேசியத்தை ஆதரிக்கக்கூடிய ஒரு தலைவராக இருந்தீங்க அப்படின்னா தேர்தலுக்கு முன்னாடில இந்த தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு நடத்தணும். உங்களுக்கான நோக்கம் அதுவாக தானே இருக்கணும். ஆனா இவரால் அதை செய்ய முடியாது. ஏன்னா அவங்களுடைய முதலாளிகள் எப்படி ஒத்துப்பாங்க?
இல்ல, அவர் சொல்லிட்டாரு தமிழ் தேசியம்னு மே 18 மாநாடு முன்னாடி நடத்தினார்னா, ஈழ விடுதலை பத்தி பேசினார்னா, இங்க ஓட்டா இருக்குன்னு கேட்டார்ல திருமாவளவன், அப்புறம் எப்படி அதை பேசுவாருன்னு நம்ம நம்பணும்?
திராவிட முதலாளிகள். அதாவது ஓட்டுக்காக இல்லைனாலும் முதலாளிகளுக்காகவா பேச முடியாது. ஏன்னா வந்து திராவிடத்தை நான் காக்கக்கூடிய சிறுத்தைன்னு சொல்லிவிட்டு நான் இப்போ ஒரு புலிக்குட்டியா மாறி தமிழ் தேசியத்தை பேச வரேன்னு திருமா அவர்கள் முன் வந்தா நீ புலிக்குட்டியாவே போயிடு அப்படின்னு சொல்லி எங்க கழட்டி விட்டுற போறாங்க. ஏன்னா இப்போ வந்து கூட்டணி பேச்சுகள், சீட்டு பேரங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுல முரண்களாக திமுகல ஒரு சர்ச்சையா வெடிச்சிட்டு இருக்கு. இந்த நேரத்துல தமிழ் தேசிய அரசியலை திருமா அவர்கள் தூக்கி பிடிக்கும் போது அது சீமானுக்கு லாபமாக மாறிவிடும் அப்படின்றதால இவர் வந்து அதை செய்ய மாட்டார். அப்ப இதன் மூலியமாவே தெரியுது இல்லையா, நீங்க பண்றது வெறும் ஒரு நாடக தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு அப்படின்றது இது மூலியமாவே மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படையாக தெரிஞ்சிடும். தமிழ் தேசியத்தை உங்க உண்மையாலே நேசிக்கிறீங்கன்னா எந்நேரமும் நீங்கள் மேடை ஏறும்போது அந்த தமிழ் தேசியத்தை விட்டு கொடுக்காமல உங்களுடைய குரல் ஒலிக்கும். தேவைக்கு ஏற்ப தொட்டுக்குவதற்கு நீங்க சொல்லுவது போல அது என்ன சைடிஷா? உங்க கூட்டங்கள்ல வந்து மெயின் டிஷ்ஷா வந்து பல தண்ணீர்கள்லாம் கொடுப்பாங்க. அதற்கு சைட் டிஷ்ஷா இவர் வந்து தமிழ் தேசியத்தை பயன்படுத்தும் போது தமிழ் தேசியவாதிகள் வந்து ஏமாறுவார்கள் அப்படின்னு இவர் நினைக்கிறது, அதுவும் திருமாவர்கள் இப்படி கணக்கு போடுறது அப்படின்றது ஒரு முட்டாள்தனமான அரசியலாக தான் இந்த வேலையில நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஓகே, அதில் முக்கியமாக தமிழ் தேசியம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா மெய்யியல் மீட்சி, வரலாறு படிக்கணும். அதாவது seeman அவர்கள் மீண்டும் மீண்டும் சொல்வார், வரலாற்று தெரியாதவன் வரலாற்றை படைக்க முடியாதுன்னு சொல்லுவார்.
ஆமா,
வரலாறு இவங்க பேசுவாங்க, தமிழ் தேசிய ஆர்வலர்கள் பேசுவாங்க. அதாவது மன்னர்களுடைய ஆட்சியில தமிழர்கள் எப்படி இருந்தோம், மன்னர்களுடைய ஆட்சியில தமிழ் எப்படி போற்றப்பட்டது, இப்படியெல்லாம் பேசுறப்போ இங்க ஒரு குழப்பவாதி வந்து நான் எந்த மன்னனையும் மதிக்க மாட்டேன், எவனையும் மதிக்க மாட்டேன், ஏன்னா மன்னர்கள் எல்லாம் தமிழுக்கு எதிராக செயல்பட்டார்கள். எந்த மன்னர்? ராஜராஜ சோழன். அவர் பேரே ராஜராஜ சோழர் கிடையாது, அவருக்கு வச்ச பட்டம், அந்த பட்டத்தின் பெயரை இன்னைக்கு எடுத்துட்டு வந்து நீங்க தூக்கி நிக்கிறீங்க.
பட்டம். ஆமா,
அதே போல எத்தனை பேர் இருக்காங்க? ஸ்டாலின் தமிழ் பெயரா? ஸ்டாலின் தமிழுக்காக போராடினாரா? திராவிடம் என்ற சொல் தமிழ் சொல்ல? சரி, அதெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் நாங்கள் தலித்துகள் என்று மாறுதட்டி தலித் என்ற சொல் தமிழ் சொல்ல?
தமிழ் சொல்ல. ஆமா,
இத்தனை கேள்வி இருக்குல்ல. அப்போ வரலாற்றுல நாளைக்கு திருமாவளவன் தமிழுக்காக போராடவில்லை என்று சொன்னால் திருமாவளவன் தமிழ் தேசியவாதின்னு நீங்க எப்படி பேச முடியும்?
நிச்சயமா.
அப்போ அவருக்கு சூட்டப்பட்ட பட்டம் ராஜராஜ சோழன்னு சொன்னது அவருக்கு சூட்டப்பட்ட பட்டம். இன்னைக்கு கூட மன்னர் வரலாற்று ஆய்வாளர் எடுத்து சொல்றாரு. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? இங்க இருக்கக்கூடிய ஏற்கனவே திரிபு இருக்கு, இங்க இருக்கக்கூடிய மன்னர்கள் மேல ஆரிய படையெடுப்பு வந்து மன்னர்களை திரிச்சு திரிச்சு எழுதுதெல்லாம் இருக்கு. இப்ப இவர் ஒரு திராவிட திரிப்பு, இங்க இருக்கக்கூடிய மன்னர்களை இழிவுபடுத்துறது. ஆனா அதே நீங்க ஏன் விஜயநகர பேரரசுடைய மன்னரை ஏன் பேச மாட்டீங்க?
எப்படி பேசுவாரு? பேசினா இவங்களுடைய அரசியல் பின்புலம் தெரிஞ்சிடும்ல.
பேசி பாருங்க. ஒருத்தர் பேசுறான்ல, இங்கே ஒரு தமிழ்நாட்டில் ஒரு இடத்துல நின்னுன்னு நாங்கள் தமிழர்கள்னு எவன்லாம் பேசுறான்னு அவங்ககிட்ட நான் கத்தி எடுத்துட்டு வருவேன், வாள் எடுத்துட்டு வருவேன். ஏன் விஜயநகர பேரரசு இன்னைக்கும் இருக்குன்னு நான் நிறுவி காட்டுவேன்னு சொல்றான். அவனுக்கு பதில் சொல்லுங்க. விஜயநகர பேரரசை பத்தி பேசுங்க, நாயக்க மன்னர்களை பத்தி பேசுங்க. அதெல்லாம் பேச மாட்டேன், ராஜராஜ சோழனை மட்டும் எடுத்துட்டு வந்து நிறுத்திப்ப அப்படின்னா இதுவா தமிழ் தேசியம்? ஸ்டாலின் என்ற பேர் தமிழ் பேரா? தலித்துன்ற பேர் தமிழ் பேரா? இன்னைக்கு நீங்க எல்லாரையும் பட்டியல் சமூகத்து மக்களை எல்லாரையும் தலித்து தலித்து தலித்துன்னு அவங்களுக்கு ஒரு முத்திரை குத்துறீங்களா? அது தமிழா?
ஆமா,
தலித் தமிழுக்காக உழைக்குதா? தலித்துன்ற வார்த்தை வந்து தமிழருக்காக சொல்லப்பட்ட வார்த்தையா? இல்ல, ஒட்டுமொத்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக சொல்லப்பட்ட வார்த்தை தான்.
கண்டிப்பா.
அது தப்புன்னு சொல்லலை. அப்ப எப்படி நீங்க ராஜராஜ சோழர் அவர் தமிழுக்காக போராடவே இல்லை அப்படின்னு சொல்றீங்க? கல்வெட்டுகள் எடுத்து பாருங்க, இவ்வளவு விஷயம் இருக்குல்ல. தமிழ் தேசியத்தை அழிக்க வந்தவர் தான் திருமான்றது தான் இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஆமா, இன்னொன்னு அவர் தலித்துன்ற சொல்லை பயன்படுத்துவதை கூட நீங்க விட்டுருங்களேன். ஆனா பறையன்னு சொன்னா செருப்பால அடிப்பேன்னு சொல்லி சொல்றாருன்னா, அப்ப நம்மளுடைய ஆதி தமிழ் குடியை இவர் எந்த அளவுக்கு இழிவுபடுத்திக் கொண்டு தமிழ் தேசியத்தை நான் பேசுகிறேன் அப்படின்னு இந்த இடத்துல தன்னை நிறுவுகிறார் அப்படின்றதை இந்த இடத்துல நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமா மாறுது.
அப்படி இதுல வேற ஓகே, தமிழ் தேசியம் வந்து திராவிடத்துக்கிட்ட மங்கிருச்சு. சீபா ஆதித்தனார் காலத்துல தொடங்கிய தமிழ் தேசியம் திராவிடத்துக்கிட்ட அடிபணிஞ்சிருச்சு. சீபா ஆதித்தனாரே திமுகவில் போய் சேர்ந்து எம்எல்ஏவாவோ அமைச்சராகவோ மாறிட்டாரு. அந்த தமிழ் தேசியம் மீட்டுருவாக்கம் எப்படி நடந்ததுன்னா, பிரபாகரன் என்ற ஒரு எழுச்சி சொல், அந்த மந்திர சொல் மூலியமா தான் தமிழ் தேசியம் என்ற ஒரு வார்த்தை வந்து எழுச்சி பெறுது. ஆனா அதே பிரபாகரனை இன்று திருமாவளவன் அவர்கள் கொச்சைப்படுத்தி கொண்டிருக்கிறாரா இல்லையா? நீங்களா தமிழ் தேசியவாதி?
கண்டிப்பா
எப்படியெல்லாம் கொச்சைப்படுத்துறது? பிரபாகரன் காதலுக்காக 17 பேரை சுட்டு கொன்னார். என் கிட்ட மட்டும்தான் சொன்னார், வேற யாருக்கிட்டயுமே சொல்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. அவருடைய மெய் காவலர்களிடத்துல கூட சொல்லியிருக்க மாட்டாரு. ஏன் ஒரு ஈழ விடுதலைன்னு ஒரு விடுதலையை ஆரம்பிச்சு சின்ன வயசுல இருந்து தன்னோட கனவு விடுதலை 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 என்ற கனவோடு இருந்த ஒரு இளைஞன் ஒரு மாபெரும் இயக்கத்தை கட்டி ஒரு நாட்டையே கட்டி ஆண்ட ஒருத்தர் மீது எவ்வளவு பெரிய ஒரு பழியை நீங்க சுமத்துறீங்க?
கண்டிப்பா. வன்மம் பாரு, எவ்வளவு ஒரு பெரிய வன்மம்.
எப்படிப்பட்ட, அதுவும் எதுக்காக பேசுறாராம்? பெரியார் மட்டும்தான் பண்ணாருன்னு இங்க எல்லாம் பேசுறாங்க. பெரியார் மட்டும் பண்ணல, இங்க இவ்வளவு பெரியார் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இங்க ஒரு கூட்டம் பேசுது. பிரபாகரன் மட்டும்தான் போராடினாரா? அங்க இருந்த கரும்புலி போரா இல்லையா? அங்க இருந்த அந்த வீரர் போரா இல்லையா? இந்த வீரர் போரா? ஒட்டுமொத்தமா நீங்க பிரபாகரன் சொல்ல, அதே மாதிரிதான் நாங்க ஒட்டுமொத்தமா பெரியாருன்னு சொல்றோம். ஏன் அயோக்கிய பையன் மாதிரி பேசக்கூடாது?
கண்டிப்பா.
இத்தனைக்கும் முதிர்ச்சி பெற்ற அரசியல்வாதி, அந்த அரசியல்வாதி திரு மேதகு பிரபாகரன் அவர்களை நீங்க இப்படி இழிவுபடுத்தி பேசுவீங்கன்னா, இன்னைக்கு அந்த விடுதலை புலிகள் இயக்கத்துல இருந்த தோழமை இயக்கங்கள்லாம் இன்னைக்கு அறிக்கை விடுறாங்களா இல்லையா? வெளிநாட்டுல இருக்கிற தமிழர்கள்லாம் அறிக்கை விடுறாங்களா இல்லையா?
எத்தனை இலங்கை தமிழர்கள் திருமா அவர்களை திட்டி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க.
இதுதான் தமிழ் தேசியமா?
இதுதான் தமிழ் தேசியமா? தமிழ் தேசியத்தினுடைய எழுச்சியை இன்னைக்கு பிரபாகரன் என்ற சொல் மூலியமா, அந்த மந்திர சொல் மட்டும்தான் தமிழ் தேசியனுடைய எழுச்சி.
ஆமா,
அந்த எழுச்சியை இன்னைக்கு சீர்குலைக்கும் வகையில திருமாவளவன் பேசுறாரா இல்லையா? அது யாருக்காக பேசுறாருன்றதுன்னு இருக்கு.
கண்டிப்பா, நிச்சயமா
பெரியாருக்காக பேசுறாரு, திராவிடத்துக்காக பேசுறாரு. அப்போ இதுதான் தமிழ் தேசியமா என்ற கேள்வி திருமாவளவன் இடத்தில் நம்ம வைக்க வேண்டியது இருக்கு.
நிச்சயமா. இப்ப நம்ம சொன்னது போல சீபா ஆதித்தனார் அவர்களாக இருக்கட்டும், பழனி பாபா அவர்களாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் திராவிடத்தை ஆதரித்தவர்கள் தான். ஆனா தன்னுடைய கடைசி காலத்துல இனி ஒரு நாளும் இந்த திராவிடத்தை ஆதரிக்க கூடாது அப்படின்ற ஒரு முழக்கத்தோடு தமிழ் தேசியத்தை தூக்கி பிடித்துதானே தன்னுடைய உயிரை நீத்தாங்க. இதே போலதான் சீமானும் அவர்கள் வழியில வந்தாரு. திராவிடம் தான் இங்க இருக்கு அப்படின்றதால திராவிட கட்சிகளோடு பயணித்தாங்க. அங்க பயணித்த பிறகுதான் தெரியுது இவனுங்க எந்த அளவுக்கு தமிழர்களை அடிமையா வச்சுக்கிட்டு ஆண்டுகிட்டு இருக்காங்க அப்படின்றது. ஆகவே இவர்களினுடைய முரண்பாடுகளை தெரிந்து கூடவே இருந்து கற்றுக்கொண்டுதான் அவர் வந்து மீண்டும் தமிழ் தேசியம் அப்படின்ற ஒரு முழக்கத்தை, அதாவது பழனி பாபா அவர்களினுடைய வழியிலும் சீபா ஆதித்தனார் அவர்களினுடைய வழியிலும் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்காரு. குறைந்தபட்சம் திருமா அவர்கள் நீங்க ஆதரவு தெரிவிக்கலன்னா கூட பரவாயில்லைங்க, நீங்க திராவிட சிறுத்தையாவே இருங்க, தமிழ் தேசிய சிறுத்தை என்று உங்களை அடையாளப்படுத்திக் கொண்டீர்கள் அப்படின்னா நிச்சயமாக தமிழ் தேசியவாதிகள் இதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து இப்ப இருக்கக்கூடிய வேலை என்ன, இப்ப நீங்க நல்லா இதை உற்று நோக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, திராவிடத்தை பேசக்கூடியவர்கள் தமிழ் தேசியத்திற்கு எதிரிகளாக மாறினா கூட அது வந்து இயல்பான அரசியல் அப்படின்னு கடந்து போயிடலாம். ஆனா இப்ப இருக்க காலகட்டத்துல, அதுவும் தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த காலகட்டத்துல, தமிழ் தேசியம் பேசிய ஒரு நபர், தமிழ் தேசியத்தை ஆதரிக்கக்கூடிய சில தமிழ் தேசிய இயக்கங்கள், இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா seeman அவர்களின் வளர்ச்சியை பொறுக்க முடியாம தமிழ் தேசியத்துக்கு எதிராக சிறிதும் வந்து ஒப்பிட முடியாத காரணங்களை சுட்டி காட்டி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ் தேசியத்தை சீர்குலைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு திருநங்கை வேட்பாளரை வந்து அடையாளப்படுத்தி ஒரு மிகப்பெரிய ஒரு இந்தியாவிலேயே செய்யக்கூடிய ஒரு வரலாற்று சாதனையை நாம் தமிழர் கட்சி செய்து அப்படின்னா அதற்கு என்ன ஒரு காரணம்? LGBTQ என்று ஒரு காரணத்தை உள்ளே புகுத்தி இன்னொரு தமிழ் தேசியவாதி நாம் தமிழர் கட்சியின் மீது ஒரு இழிவுகளை சுமத்துகிறார். அப்போ தமிழ் தேசியவாதிகளே தமிழ் தேசியத்தை எதிர்ப்பதுதான் இந்த தேர்தல்ல அரசியலாக நீங்க செய்றீங்கன்னா அப்ப யாருடைய கைக்கூலியாக நீங்க மாறி இருக்கீங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு இல்லையா?
இதுல திருமாவளவன் சொல்றாரு, நான் வந்து ராஜராஜ சோழன் பத்தி பேசுனதுக்கு தமிழ் மீதும் தமிழ் தேசியத்தின் மீதும் ஆர்வம் உள்ள எவரும் என்னை விமர்சிக்கவில்லை. இந்த பார்ப்பன அடிவருடிகள், இந்த பார்ப்பன கூட்டம் சொல்லுவதை நம்புவர்கள் மட்டும்தான் என்னை விமர்சிக்கிறாங்க, நாம் தமிழர் கூட்டம் மட்டும்தான் விமர்சிக்குதுன்னு சொல்றாரு. சரி, தமிழ் மன்னரை சொன்னதுக்கு யாரும் விமர்சிக்கல. நீங்க விஜயநகர பேரரசோட மன்னர் ஒருத்தரோட பேரை மட்டும் சொல்லுங்க, விமர்சிக்க தேவையில்ல, அவங்கள பத்தி பேச தேவையில்ல. அந்த மன்னரோட பேரை சொல்லி அவரோட வருகையில தான் இது நடந்ததுன்னு சொல்லுங்க. தெலுங்கர்கள் எல்லாரும் உங்களை விமர்சிப்பாங்க. அதே போல கர்நாடகால போயிட்டு கமலஹாசன் சொன்ன மாதிரி தமிழிலிருந்து தான் கன்னடம் பிறந்ததுன்னு சொல்லி பாருங்க, எல்லா கன்னடனும் திருமாவளவனுடைய போட்டோவை கீழே போட்டு மிதிச்சு கொள்ளுவான். ஆனா இங்க தமிழன் மானம் கெட்டு போயிருக்கான். ஒரு தமிழன் ராஜராஜ சோழனை பத்தி பேசுனதுக்கு குரல் கொடுக்கல.
ஆமா,
ஏன்? அங்க இங்க சாதி அரசியல், ராஜராஜ சோழன் நம்ம சாதியா, ராஜராஜ சோழன் நம்ம மதமா அப்படின்னு ராஜராஜ சோழன் அமைதியா அந்த ராஜராஜ சோழன் மன்னனுக்காக இங்க தமிழன் குரல் கொடுக்காம இருக்கான். நாளைக்கு ஒவ்வொரு மன்னனா இவன் பேசுவான், ஒவ்வொரு தலைவனா பேசுவான். அப்ப எல்லாம் தமிழர்கள் எங்க போக போறோம்? இப்ப இவர்களுக்கு தமிழ் தேசியத்தை நம்புவர்கள் யாருமே என்னை விமர்சிக்கல, இந்த ஒரு கூட்டம் மட்டும் தான் விமர்சிக்க. இந்த ஒரு கூட்டத்துக்கு தான் சொரணை இருக்கு.
இல்ல இன்னொன்னு கேக்குறாரு இல்லையா, இவங்க வந்து பிராமணர்களின் அடிவருடிகள் அப்படின்னுட்டு அன்னைக்கு ராஜராஜ சோழனுக்கு நான் சிலை வைப்பேன் அப்படின்னு பிரதமர் வந்து பேசிட்டு போனப்ப மிக்க மகிழ்ச்சி, இது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கு அப்படின்னு சொன்னீங்களே, அப்ப நீங்க பிராமணரினுடைய அடிவருடியா அப்படின்ற கேள்வி எழுதா இல்லையா இந்த இடத்துல?
அதான் இவர்களுக்கு வந்து மன்னர்கள் என்றாலே இவர்களுக்கு எதிரானவர்கள், தமிழுக்கு எதிரானவர்கள் தான் மன்னர்கள். ஏன்னா திராவிடர்கள் வந்து தமிழுக்கு ஆதரவானவர்கள் இல்ல. இப்போ பெரியார் வந்து தமிழ் தான் உலகத்திலே சிறந்த மொழின்னு சொன்னார்ல, தமிழ் மலத்துக்கு ஒப்பானதுன்னு சொன்னாரா இல்லையா?
ஆமா,
தமிழ் வந்து உன்னுடைய வேலைக்காரி கிட்ட கூட பேசாதுன்னு சொன்னாரா இல்லையா? அது என்னடா மொழி, அந்த மொழியை வச்சு பிச்சை கூட எடுக்க முடியாதான்னு சொன்னாரா இல்லையா?
கண்டிப்பா தமிழர் கழகம்னு வைக்க இருந்த அந்த கட்சியை தன்னுடைய சுயலாப அரசியலுக்காக திராவிட கழகம்னு கடைசி நேரத்துல மாநாட்டுல மாத்தி பேசலையா?
மாத்தினாரா இல்லையா? அப்போ ராஜராஜ சோழன் பண்ணது சரி, திருமாவளவனுடைய வாதத்தின் அடிப்படையில் வச்சுக்கணும்னா அவர் பண்ண தவறுனே வச்சுப்போமே. பெரியார் பண்ண தவறு தானே, பெரியாரை போட்டு அடிக்கிறது தப்பு இல்லைல்ல, தப்பு இல்லை தானே. அப்போ நீ எந்த மன்னனையும் மதிக்க மாட்ட, அதனாலதான் உன்னை எவனும் மதிக்க மாட்டான். இப்போ நீ ராஜராஜ சோழனை மதிக்க மாட்ட, நாங்க பெரியாரை அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் ஆதரவாளர்கள் சொன்னா என்ன பண்ணுவீங்க? இவங்க தலித் அரசியலே சரியா பண்ணலங்க. வேங்கை வாயில் விஷயம் இன்னும் நாறிக்கிட்டு இருக்கு அந்த தொட்டி, அந்த மக்களுக்காகவே நீங்க போராடல. இவங்க செய்யறது எல்லாமே திராவிட அரசியல், தலித் அரசியல் இல்லை. தமிழ் தேசியம் பேசுவதற்கோ தலித்திய பேசுறதுக்கோ திருமாவளவன் என்னைக்கோ அதெல்லாம் கைவிட்டாரு. திருமாவளவனுக்கு ஒன்னே ஒண்ணுதான், அறிவாலயத்துல நிக்கணும். அது எங்க நிக்கணும்? காம்பவுண்டுக்கு உள்ள நிக்கணுமா வெளியே நிக்கணுமா? 6 8 ஆக்கிறதா 2 4 ஆக்கிறதா? இதுதான் அவருடைய பெரிய டார்கெட்டு. இதுல நாங்கள் தான் பெரிய குன்றுகள்னு சொல்லுவாரு. இன்னைக்கு பாமக ஏடிஎம் வெளியே உள்ள வருது, ராமதாஸ் அணி உள்ள வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நாளைக்கு என்ன சொல்றீங்க நீங்க? நாங்க ஒருபொழுதும் மதவாத சக்திகளோடும் சாதிவாத சக்திகளோடும் ஒருபோதும் கூட்டணி இல்லைன்னு சொல்றீங்க. இதே மதவாத சக்தியோட சாதிவாத சக்தியோட திருமாவளவன் கூட்டணியில இருந்தாரா இல்லையா?
இருந்தாரு, இனியும் இருப்பாரு அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா ராமதாஸ் அவர்களுடைய விஷயத்திலேயே நான் வந்து இந்த விஷயத்தில் தலையிட மாட்டேன் முதல்வரினுடைய முடிவுன்றாரு. மறுநாள் பாத்தீங்கன்னா ஒருபோதும் இந்த கூட்டணியை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், இப்படிப்பட்ட ஒரு சாதியவாத கூட்டணியை அப்படின்றாரு. அப்ப அவருடைய நிலைப்பாடுலயே ஒரு குழப்பமா தான் இருக்காரு. அப்ப திராவிடத்தினுடைய அந்த நிலைப்பாடுலயே இவ்வளவு சர்ச்சையோடு தான் திருமா அவர்கள் பயணிக்கிறாரு. அப்ப தமிழ் தேசியத்தை தூக்கி எறிந்து விட்டு திராவிடத்தினுடைய சிறுத்தையாக மாறிய பிறகு தமிழ் தேசியத்துல குழப்பம் ஏற்படாதா அவருக்கு?
அதான் சொல்றேன், பாமக உள்ள வருதுன்னா அப்ப விசிக தானா வெளியே போனோம். இவர் சொல்றாரு நான் வெளியே போகவும் தயார் அப்படின்னு ஒரு நாள் சொல்றாரு. ஒரு நாள் முதல்வர் சொன்னால் நான் எதையும் செய்ய தயார் நாங்க அப்படின்னு சொல்றாரு. நீங்க எந்த திராவிடத்துக்கு முட்டு கொடுத்தீங்களோ, நீங்க எந்த அறிவாலய வாசல்ல நின்னீங்களோ அந்த அறிவாலயம் உங்களை தூக்கி போட தயாரா இருக்கா இல்லையா?
கண்டிப்பா.
இன்னைக்கு சொல்றாங்களா இல்லையா? ராமதாஸ் நமக்கு வந்தா கொஞ்சம் கூடுதலா பலமா இருக்கும். திருமாவளவன் ரோட்ல நின்று கதறாரு, பாமக உள்ளே வந்தால் விசிகா வெளியே போக வேண்டிய நிலைமை வந்துவிடும் அப்படின்னு ரோட்ல நின்று கதறாரு.
ஆமா,
ஆனா இவங்க பரவாயில்ல, விடுதலை சிறுத்தை அமைச்சிட்டு நம்ம பாமகவை எப்படியாவது சேர்த்துக்கலாமா அப்படின்ற எண்ணத்துல இன்னைக்கு செல்வ பெருந்தகை உட்பட கூட்டணி கட்சிகள் எல்லாரும் முடிவு பண்றாங்களா இல்லையா? நீங்க எந்த திராவிடத்திற்காக பிளாஸ்டிக் சேர்ல உட்காந்தீங்களோ, நீங்க எந்த திராவிடத்திற்காக போய் ஊர் ஊரா நின்று கத்துனீங்களோ, நீங்க எந்த திராவிடத்திற்காக பெரியாரையோ தூக்கி பிடிச்சிங்களோ, எந்த திராவிடத்துக்காக தமிழ் தேசியத்தை சீர்குலைச்சிங்களோ, எந்த திராவிடத்திற்காக பிரபாகரனை பத்தி இழிவா பேசுனீங்களோ, அந்த திராவிடம் உங்களை ரோட்ல நிக்க வச்சு கத்த வச்சதா இல்லையா?
கண்டிப்பா
நேத்து வன்னியரசு பொங்குறாரு, எங்களுடைய நிலைப்பாடு இதுதாங்க. 2014ல இருந்து நாங்க ஒரு நிலைப்பாடு எடுத்துட்டோங்க. எங்க கட்சி தொடங்க தெப்பங்க. நீங்க பாஜகவோட கூட்டணியில நிக்கலையா? பாமகவோட கூட்டணியில நிக்கலையா? எல்லா கட்சியோட கூட்டணியில இருந்துட்டு தான் வந்தீங்க. அப்ப தெரியலையா அது சாதியவாதம், அது மதவாதம் தெரியலையா? அப்ப இணிச்சுதா? இப்ப என்ன உங்களுக்கு பிரச்சனை? நீங்க ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டால மாட்டிக்கிட்டீங்க. நீங்க திராவிட கட்சிகளோடு இருக்கீங்க, திராவிடம்ன்ற ஒரு சித்தாந்தத்தை ஏத்துட்டு இருக்கீங்கன்னு நீங்களா சொல்றீங்க.
கண்டிப்பா.
அப்ப உங்களோட நிலைப்பாடுல மாற்றம் வரலாம். வேற யாராவது மாத்திட்டாங்கன்னா அவங்க வந்து பாஜக கைகூலி, அவர்கள் வந்து பாஜகவின் அடிவருடிகள், RSS பெத்தெடுத்த பிள்ளைகள். விஜயை நேற்று வரைக்கும் திட்டுறது, ஆனா அதுக்கு முன்னாடி விஜய் கிட்ட கூட்டணி பேசுறதுக்காக அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கலாம்னு சொல்லிட்டு பேசுறது.
ஆமா ஆமா. இல்ல இப்ப இதுல ஒண்ணும் இல்ல. இப்ப அண்ணா வந்து பாத்தீங்கன்னா உண்மையாலே தமிழ் தேசியவாதின்னு வச்சுக்கோங்களேன். ஒண்ணும் இல்லைங்க அண்ணன், இந்த தமிழ் தேசிய எழுச்சி மாநாட்டை தேர்தலுக்கு முன்னாடி போடுங்க, மேடை போட்டு தமிழ் தேசியத்தை தான் நான் ஆதரிக்கிறேன், தமிழ் தேசியத்தை காக்க வந்த சிறுத்தை தான் நான் என்று ஒரு உறக்கமாக ஒரு முழக்கத்தை இடுங்க. நிச்சயமாக தமிழ் தேசியவாதிகள் நீங்க என்ன சொல்றீங்களோ நாங்க கேட்கிறோம் அப்படின்றதா தமிழ் தேசியவாதிகளுடைய மனநிலையா இருக்கு.
புரியுது.
ஆனா திருமா அண்ணா அவர்கள் அதற்கு தயாராக இல்லை என்பதை அவருடைய மாநாட்டினுடைய தேதியை பொறுத்தே நம்மளால வந்து தெரிஞ்சுக்க முடியுது.
ஒரு கல்லு கூட எடுத்து வச்சது இல்லைங்க திருமாவளவன் தமிழ் தேசியத்திற்காக. நீங்க நம்புவீங்களா? ஈழ விடுதலை போராட்டம் முடிஞ்சதுக்கு பிறகு தமிழ் தேசியத்தை இவங்க மறந்துட்டாங்க. ஈழ விடுதலை போராட்டம்ன்றதே மறந்துட்டாங்க. ஒரு கல் எடுத்து வச்சதில்லை. நீங்க இந்த விஷயத்துல திரு வைகோ அவர்களை நான் எவ்வளவோ பாராட்டுவேன். ஏன்னா இப்போ அண்மையில நடந்த அந்த மது ஒழிப்பு பேரணின்னு சொல்லிட்டு திருச்சியில இருந்து ஆரம்பிச்சு மதுரை வரைக்கும் போனாங்க. அந்த பேரணியில கூட தலைவர் பிரபாகரன் அவருடைய படத்தை வந்து போட்டிருந்தாங்க. காங்கிரஸ் கட்சி கூட்டணி கட்சி, நீங்க அந்த படத்தை போட்டீங்கன்னா நான் உங்களுடைய பேரணியில கலந்துக்க மாட்டேன்னு பகிரங்கமா சொன்னாங்க. பரவாயில்ல நான் போடுவேன், நீ கலந்துக்கலனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த படத்தை போட்டுட்டு தான் அந்த பேரணியை நடத்தினாரு திரு வைகோ அவர்கள். ஏன் அந்த அந்த உணர்வு அவருக்கு இருந்ததுன்னா, அவர் உண்மையிலே நேரடியா போய் பிரபாகரனை பார்த்ததுனால அந்த உணர்வு இருந்தது, விசுவாசம் இருந்தது.
எங்க அண்ணனுக்கு எந்த அளவுக்கு உணர்வு இருக்கு தெரியுமா திருமா அண்ணன் அவர்களுக்கு? இப்ப நீங்க விசிக அலுவலகத்தின் வாசல்ல போனீங்கன்னா மிகப்பெரிய ஆள் உயர அளவுக்கு பிரபாகரன் அவர்களினுடைய புகைப்படத்தை வச்சிருக்காங்க. என்னடா இது மாற்று அலுவலகம் வந்துட்டோமோ, நாம் தமிழர் கட்சி அலுவலகம் இங்க தொடங்கிட்டாங்களான்னு பார்த்தா விசிக அலுவலகம் போட்டிருக்கு. ஓஹோ, தேர்தல் நெருங்கக்கூடிய வேலையில அண்ணன் வந்து புகைப்பட அரசியல், அதை நம்ம ஸ்டாலின் அவர்கள் செஞ்சிட்டு இருக்காருல்ல, விளம்பர அரசியல், அதை செய்ய ஆரம்பிச்சு விட்டார் அப்படின்ற மாதிரி வெளிக்காட்டக்கூடிய வகையில தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எங்க அண்ணனும் வந்து பிரபாகரன் அவர்களுடைய படத்தை தேர்தலுக்காக அரசியலுக்காக தற்காலிகமாக பயன்படுத்துறாரு.
காங்கிரஸ் கட்சியோட ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டேன், எங்க இனத்தினுடைய துரோகிகள்னு சொன்னவர் இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியோடு தான் தன்னோட குடும்பத்தையே நடத்திட்டு இருக்கிறார். அப்படி ஒரு ஒரு வகையிலும் தமிழுக்கும் தமிழ் தேசியத்திற்கும் தமிழர்களுக்கும் துரோகம் செஞ்சவர் தான் திருமாவளவன். இவரா தமிழ் தேசியவாதி என்ற கேள்வி ஒவ்வொரு தமிழ் தேசியவாதிக்கும் எழணும், அது எழும்.
நிச்சயமா மக்கள் வந்து உங்களுடைய ஆதங்கத்தையும் உங்களுடைய கோபத்தையும் ஒவ்வொரு மானத்தமிழனும் இந்த இடத்துல வெளிப்படுத்தினாதான் யார் உண்மையான போலி தமிழ் தேசியவாதி என்பதை மக்களுக்கு அடையாளம் காட்டி தோல் உரித்து காட்ட முடியும். ஏன்னா இப்ப தேர்தல் நெருங்கக்கூடிய வேளையில இந்த பல அவதூறுகள், பல தேவையற்ற விஷயங்களை ஊதி பெரிதாக்கி கொண்டிருக்கிறார்கள். அப்போ இதற்கெல்லாம் நம்ம வந்து பேசி முற்றுப்புள்ளி வைத்தால் மட்டுமே இதற்கான தீர்வாக இந்த தேர்தல் மாறும் அப்படின்றத மனதில் வைத்துக் கொண்டு நம்ம களத்துல செயல்படணும் அப்படின்றதா நம்முடைய நோக்கமா இருக்கு. தொடர்ந்து பேசுவோம் தம்பி. நன்றி.
நன்றி நன்றி.